அன்பு இறை தோழமையே, உறவுகளே, இதோ சிறப்பாக இந்த நாட்களிலே நாம் அனைவரும் சிறப்பாக கத்தோலிக்க திரு அவை முழுவதுமாக மிகவும் துயரத்திலும் துக்கத்திலும் கண்ணீரிலுமே இருக்கிறோம். ஏனென்றால் நமக்காகவே வாழ்ந்து நம்முடைய திரு அவையை நல்ல சிந்தனைகளோடு கட்டி எழுப்பிய, நல்ல உயர் மதிப்புகளை கடைபிடித்து வாழ்ந்த உன்னதரை நம்முடைய தாயாம் திரு அவை இழந்திருக்கிறது. நாம் ஒவ்வொருவருமே இழந்திருக்கிறோம். சிறப்பாக ஒவ்வொரு நாளுமே எல்லா ஆலயங்களிலுமே பங்குகளிலுமே திருத்தந்தையுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக திருப்பலிகள் ஒப்பு கொடுக்கப்படுகிறது, ஆராதனைகள் ஏறெடுக்கப்படுகிறது, தொடர் ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் இவருக்கு விண்ணுலக வாழ்வு நிரந்தரம் என்பதிலே ஐயமில்லை. பிரியமானவர்களே, இன்று திருத்தந்தையினுடைய உடலானது புதைக்கப்பட இருக்கிறது. இந்த நேரத்திலே சிறப்பாக நான் என்னுடைய அனுபவத்தை கூட இந்த நாளிலே பதிவிட ஆசைப்படுகிறேன். பிரான்சிஸ்கன் ஒளி தமிழ் கத்தோலிக்க மாத இதழுடைய ஆசிரியராக ஏறக்குறைய நான்காவது ஆண்டை தொடங்கியிருக்கிறேன். இந்த நான்கு ஆண்டுகளாக என்னுடைய இந்த மாதாந்திர பத்திரிகையிலே திருத்தந்தையின் ட்விட்டர் பக்கம் என்று ஒன்று இருக்கிறது, திருத்தந்தையின் செய்தி என்று ஒரு பக்கம் இருக்கிறது. எனவே இதையெல்லாம் படித்து நான் தான் தொகுத்து அந்த குறுகிய ட்விட்டர் செய்தியை ஒவ்வொரு மாதமும் வெளியிட்டு வந்தேன். இதையெல்லாம் படித்து அவர் மீது எனக்கு பெரிய ஒரு மதிப்பு, மரியாதை, இவரை போன்று நானும் இருக்க வேண்டும் என்ற ஒரு வேட்கை எனக்குள் ஒவ்வொரு நாளும் எழுந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அதிகாரங்களை எல்லாம் தாண்டி மனிதாபிமானத்தோடு, எளிமையோடு, உற்சாகத்தோடு, தோய்வின்றி தனது பணியை செய்கின்ற அவருடைய வாழ்க்கை வரலாறு என்னை மிகவும் பாதித்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக நான் கூட இந்த திருத்தந்தைக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்து அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபித்திருக்கிறேன். தொடர்ந்து ஜெபித்தும் வருகிறேன். எங்களுடைய பத்திரிகை நிறுவனத்தில் கூட அனைவரும் திருத்தந்தைக்காக ஜெபிக்கிறார்கள். ஆழ்ந்த இரக்கத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த திருத்தந்தை எப்படிப்பட்டவர், அவருடைய குறுகிய வரலாறு என்ன என்று நான் இந்த என்னுடைய சேனலில பதிவிட ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் இவர் பிறந்ததிலிருந்தே ஒரு ஆன்மீக தாகமுடையவராகத்தான் நான் பார்க்கிறேன். பெற்றோர்கள் அந்த அளவுக்கு இவரை வளர்த்திருக்கிறார்கள்.
ஒரு திருத்தந்தை மனிதர்களை அன்பு செய்கிறார் என்றால் அந்த குடும்பத்திலே முதலிலே அவருக்கு அந்த அன்பு கிடைத்திருக்கும். பெற்றோர்கள் இவரை அன்பு செய்திருப்பார்கள், இவர் பெற்றோரை அன்பு செய்திருப்பார். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்று நாம் அனுபவிக்கிறோம். எனவே ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது இல்லையா? அப்ப இவருடைய குழந்தை பருவம் மிக சிறந்த ஒரு பருவமாக நான் நினைத்து பார்க்கிறேன். திருத்தந்தை அவர்கள் பதினேழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அர்ஜென்டினாவில் பிறந்தவர். ஒரு மிக பெரிய ஆன்மீகவாதி என்று சொல்லலாம். பிரியமானவர்களே, கடவுள் இவரை உயர்த்துவதை நான் இவருடைய வாழ்க்கை வரலாறு இருந்து எடுத்துக்கொள்கிறேன். டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே வாழ்க்கை போயிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையை நான் பார்க்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இறையியல் தத் இறையியல் படிக்கிறார். குருவாக திருநிலைப்படுத்துவதற்காக விவிலியம் படிக்கிறார். அதே நேரத்தில் பேராசிரியராக கூட இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு துணை ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். இந்த துணை ஆயராக இருந்து ஒரு சில ஆண்டுகளிலே ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பேராயராக திருப்பொழிவு செய்யப்படுகிறார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கர்தினாலாக திருப்பொழிவு செய்யப்படுகிறார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருத்தந்தையாக அருட்பொழிவு செய்யப்பட்டார். பாருங்க, இது கடவுளுடைய திட்டம். அதான் ஒண்ணுக்கு அடுத்தது இன்னொன்னு உடனே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சிலருக்கெல்லாம் குருவானவர்னா அப்படி குருவிலே அப்படி நின்றுடுவாங்க, ஆயர்னா ஆயர் நின்றுடுவாங்க, கர்தினால் கர்தினால் நின்றுடுவாங்க. ஆனால் திருத்தந்தை வரைக்கும் வர்றது அப்படிங்கிறது இது கடவுளுடைய திட்டம். கடவுள் ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த நல்ல ஒரு பதவியை, நல்ல ஒரு அதிகாரத்தை, நல்ல ஒரு ஆளுமை பண்பை கொடுக்கிறார் என்பது இதன் மூலம் நமக்கு தெரிகிறது. ஆம் பிரியமானவர்களே, அதிகாரம் பதவி வந்துவிட்டால் நம்மில் சிலர் குரங்கு கையில பூ மாலை கொடுத்தா என்ன பண்ணும், அந்த மாதிரி அந்த பதவி வந்து விட்டால் நாம் செய்வது நமக்கே தெரியாது. வித்தியாசமான ஒரு கேரக்டர், ஒரு பர்சனாலிட்டி நமக்குள்ள வந்துடும். மனிதர்களை மனிதர்களாக பார்க்க மாட்டோம். அந்த பதவியில் அந்த சேரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்படித்தான் நிறைய பதவியில் உள்ளவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். ஆனால் திருத்தந்தை பிரான்சிஸ் வித்தியாசமாக வாழ்ந்திருக்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இவர் ஒரு ஏழையினுடைய ஏஞ்சல், ஏந்தல் அப்படின்னு சொல்றாங்க ஒரு சிலர். ஏழையினுடைய பங்காளி, ஏழை எளிய மக்களினுடைய உறவினர் அப்படின்னு சொல்லிட்டு ஏழைகளோடு இந்த திருத்தந்தையை ஒப்பிடுகிறார்கள் என்றால் ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னா அவர் சின்ன பருவத்திலிருந்து அந்த ஏழ்மையை அதிகமாக நேசித்தவர். அவர் இயேசு சபையில தான் சேர்றார். இயேசு சபை அப்படின்னா ரொம்ப உயர்ந்த சபை, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு சபை. அந்த சபையில கீழ்ப்படிதல் என்ற ஒரு வாக்கு வார்த்தைப்பாடு இருக்கிறது, ஏழ்மை என்ற ஒரு வார்த்தைப்பாடு இருக்கிறது. அதன் மூலமாக கூட இந்த ஏழ்மையை அவர் அன்பு செய்திருக்கலாம். அப்ப அந்த ஏழ்மையாக குருவாக இருந்தால் வாழ வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு அவருக்குள் இருந்தது. அதனால தான் அவர் ஆயராக இருந்த பொழுது கூட கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் பயணம் செய்வார், பேருந்துகளில் போவார், கார் அதிகமாக பயன்படுத்த மாட்டார், நடந்து செல்லுவார். ரொம்ப எளிமையான உணவு, எளிமையான ஒரு அறை, இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருந்தார். கர்தினலா வந்த பிறகு கூட அந்த ஒரு எளிமையை பார்க்கலாம். அதே போல திருத்தந்தையாக அருட்பொழிவு பெற்ற கூட அவருக்கு எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வசதிகளுமே திரு அவை செய்து கொடுத்திருக்கிறது, லட்சக்கணக்கான சம்பளமும் கொடுக்கிறது. அது எல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், நான் எளிமையாக இருக்கிறேன், எனக்கு சாப்பிட கிடைச்சா போதும், அந்த பணத்தை எல்லாம் என்னுடைய சம்பளத்தை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழ்மையை ஆடையாக அணிந்து அவருடைய பயணத்தை தொடர்கிறார். இந்த ஏழ்மையை ஆடையாக அணிவதற்கும் மக்களை மக்களாக அனுசரித்து அன்பு செய்வதற்கும் என்ன ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னா அவருடைய பெயர். அவருடைய பெயர் திருத்தந்தையாக திருப்பொழிவு பெற்ற உடனே பேரை எல்லா திருத்தந்தையரும் மாற்றுவார்கள். இவரும் மாற்றுகிறார். மாற்றி என்ன பெயர் வைக்கிறார்? இதுவரை இருநூற்றி அறுபத்தி ஐந்து திருத்தந்தையர்கள் இருந்தார்கள். அவர்கள் வரிசையில் வருகிற ஏதாவது ஒரு பெயரை தான் எடுக்கணும். ஆனா இந்த திருத்தந்தை அந்த பெயரை எடுக்காம அந்த இரண்டா இருநூற்றி அறுபத்தி ஐந்து திருத்தந்தையுடைய பெயர் லிஸ்ட்லேயே இல்லாத ஒரு புது பேர் பிரான்சிஸ் அப்படின்னு எடுக்கிறார். எல்லாருக்குமே வியப்பாக இருக்கிறது. இது வரலாற்றிலே இப்படிப்பட்ட திருத்தந்தையின் பெயரே இல்லையே, நீ புதுசா எடுத்திருக்க என்ற கேள்விதான் கேட்கிறாங்க. ஆனாலும் இந்த பெயர் அவர் எடுத்ததனுடைய நோக்கம், இது பிரான்சிஸ் அசிசியாருடைய பெயர். ஏன்னா இவர்தான் மறு கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறார். கிறிஸ்துவுக்கு அடுத்தபடி கிறிஸ்துவாகவே வாழ்ந்தவர், கிறிஸ்துவின் ஐந்து காய வரங்களை பெற்றவர், கிறிஸ்துவை போன்று எளிமையாக இருந்தவர். அதனால் தான் இவரை இன்று தாயாம் திரு அவை மறு கிறிஸ்து என்று அழைக்கிறது. இந்த மறு கிறிஸ்துவானிய இந்த அசிசி பிரான்சிஸுடைய பெயரை எனக்கு பிரான்சிஸ் என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று தன்னுடைய பெயரை பிரான்சிஸ் என்று மாற்றுகிறார். அந்த பெயர் மாற்றம் தான் இப்படி அசிசியாரை போன்று எளிமையாக ஏழைகளுக்காக கடவுளை முன்னிலைப்படுத்தி வாழ வேண்டும், கடவுள் தான் எனக்கு கொடுக்கிறார், எதையும் சேர்த்து வைக்காதீர்கள் என்ற ஒரு அடிப்படை நற்செய்தி பண்புகளை வாழ்வாக்க மாற்றிக்கொண்டவர் தான் இந்த திருத்தந்தை பிரான்சிஸ். ஆம் பிரியமானவர்களே, இப்படி ஏழ்மையினுடைய பாதுகாவலனாகவே மாறியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த திருத்தந்தை வந்த உடனே நிறைய காரியங்கள் இதுவரை திருத்தந்தையர்கள் செய்யாததை எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார். உடனே பிரிவினை சகோதரர்கள், மற்ற மதங்களில் இருப்பவர்கள் எல்லாமே இந்த திருத்தந்தையை தவறாக பேச ஆரம்பித்தார்கள். இது நம்ம சோசியல் வலைதளங்களில், சோசியல் மீடியாவில் நிறைய படிச்சிருப்போம், பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். இவர் தான் இந்த திரு அவையே இழுத்து மூட போறார், இதோட திரு கத்தோலிக்க திரு அவை ஒழிஞ்சிச்சு, இவர் தான் அந்த அந்தி கிறிஸ்து, இந்த கிறிஸ்துவை அழிக்க வந்த அந்தி கிறிஸ்து, இப்படிலாம் சொன்னாங்க. ஏன், எதற்காக சொன்னாங்க? இவர் தாழ்ச்சியா நடந்து போறாரு, ஏழைகளுடைய ஏழையா இருக்கிறாரு, பாவிகளுடைய பாதங்களை கழுவுகிறாரு, சிறையில் இருக்கிறவங்க தப்பு செஞ்சவங்களுடைய பாதங்களை கழுவுகிறார். இன்னும் அது இல்லாம மற்ற மதங்கள் தலைவர்களை போய் சந்திக்கிறார், அவர்கள் உரையாடுகிறார், சண்டைக்காக போர் நடக்கக்கூடாது என்பதற்கு மற்றவருடைய காலிலே விழுகிறார். அப்ப இப்படிலாம் ஒரு திருத்தந்தை செய்யக்கூடாது, இப்படிலாம் செய்யறாரே, அப்ப இவர் தான் அந்தி கிறிஸ்து, இவர் கடவுளுக்கு எதிரான செயல்களை செய்கிறார். இயேசு வாழ்ந்த காலத்தை இதுதாங்க. இயேசு எதற்காக வந்தார்? அவர் தவறாக புரிந்து கொண்டார்கள். அந்த முதன்மை குருக்களும் சரி, அதிகாரத்தில் உள்ளவர்கள் சரி, யூதர்கள் எல்லாமே அந்த கடவுள் கொடுத்த பத்து கட்டளை தவறாக புரிந்து கொண்டு தவறாக போதிக்கிறார்கள். அதை சரி செய்யத்தான் இயேசு வருகிறார், எல்லாமே சொல்லுகிறார். தந்தை எனக்கு இதை சொல்கிறார், அவர் மூலமாக நான் பேசுகிறேன். அவர் ஏழைகளை அன்பு செய்ய சொல்லுகிறார், அரவணைக்க சொல்லுகிறார், பாவிகளை மன்னிக்க சொல்லுகிறார், அதற்காகத்தான் நான் வந்தேன் என்று சொல்லும் பொழுது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே போலதான் இந்த திருத்தந்தை வந்த பிறகு கூட சிலரால் அவர் செய்த நல்ல பண்புகளை, மனிதாபிமான செயல்களை பிறரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் உள்ளம் பொங்கி எழுந்தது, ஐயோ நாங்களே இப்படி ஆடம்பரமா இருக்கிறோமே, இவர் இப்படி எளிமையா இருக்கிறாரே, அப்ப எங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகிறது? அந்த ஒரு கண்ணோட்டத்துல இவருக்கு தவறான பெயரை சூட்டிய காலங்கள் தொடக்கத்திலே உண்டு. ஆனால் எந்த நா அவரை அந்தி கிறிஸ்து என்று சொல்லியதோ அந்த நா இன்னைக்கு இவர்தான் மிக சிறந்த மனிதன், ஏழைகளின் பங்காளி என்று இவரை போற்றி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உலகமே உலகமே உலகத்தில் உள்ள எல்லா தலைவர்களுமே அவரை சென்று அவருடைய உடலை பார்க்கிறார்கள், அவருக்காக ஆன்மாவிற்காக ஜெபிக்கிறார்கள் என்றால் இவர் விட்டு சென்ற நல்ல பண்புகள். பிரியமானவர்களே, இது அவருடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்ததிலிருந்து அவர் மரிக்கிற வரைக்குமே அயராது சோர்வின்றி எப்படி பிரச்சனை வந்தாலும் உடல் வியாதியில் வந்தாலும் கண்டுக்கவே இல்லை, தாழ்ச்சியோடு எளிமையோடு அந்த பணிகளை எல்லாம் செய்கிறார் பாருங்க. இறுதியில் அவர் இறப்பு பாருங்களேன், எல்லாம் ரொம்ப சீரியஸா இருக்கிறாரு. மருத்துவமனையிலே நாட்களாக பல நாட்களாக இருந்து மீண்டும் ஜபத்தின் மூலமாக உயிர் பெற்று வருகிறார். வந்து ஈஸ்டர் உயிர்ப்பு விழாவை கொண்டாடுகிறார். அதற்கு முன்பாக வெள்ளிக்கிழமையிலே வியாழக்கிழமையிலே சிலருடைய பாதம் கழுவும் நிகழ்ச்சியிலே சிறைக்கு சென்று சிறை கைதிகளுடைய பாதங்களை கழுவி முத்தமிடுகிறார். எளிமையாக அவர்கள் அழுகிறார்கள். அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. உயிர்ப்பு பெருவிழா கொண்டாடிட்டு எல்லாருக்கும் உயிர்ப்பு செய்தியுடைய வாழ்த்தை வந்து பேச முடியாத நேரத்தில் கூட சொல்லி அனைவருமே சிரித்த முகத்தோடு அந்த வாழ்த்து சொல்றார். இந்த உயிர்ப்பு காலமான இந்த பாஸ்கா காலத்திலே மறுநாள் திங்கட்கிழமை அவர் மரிக்கிறார்.
விண்ணுலக வாழ்வுக்கு செல்லுகிறார். திருத்தந்தையினுடைய இறப்பு நமக்கு பெரிய பேரிழப்பாக இருந்தால் கூட அவர் விண்ணோக்கி சென்றிருக்கிறார். விண்ணக கதவெல்லாம் திறந்து அவருக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் இவர் புனிதராக அறிவிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு வாழும் பொழுதே ஒரு புனித வாழ்வு வாழ்ந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த திருத்தந்தை நம் ஒவ்வொருவரையுமே ஒவ்வொரு நிகழ்ச்சியின் மூலமாக அவர் அந்த ஆண்டை அறிவிப்பார் இல்லையா, இரக்கத்தின் ஆண்டு. எல்லாருக்கும் போய் இரக்கத்தை சொல்லுங்க, மன்னிங்க, ஒரு முறை இல்லை ரெண்டு முறை இல்லை, மன்னிச்சுக்கிட்டே இருங்க, தினமும் வந்தாலும் மன்னிக்கிட்டே இருங்க, மன்னிக்கிறது தான் உங்களுடைய வேலை அப்படின்னு குருவானவர்கள் சொல்லுவார். அப்ப அந்த இரக்கம் எல்லாருக்கும் கடவுளுடைய இரக்கம் இருக்கிறத அவர் எல்லாருக்குமே எல்லாரையுமே அரவணைக்க பார்க்கிறார். இன்னும் சினடல் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருங்கிணைந்த திரு அவை. எல்லாருமே திரு அவையில் ஒன்றா இருக்கணும். குருக்கள் ஆயர்கள் அவங்க மட்டும்தான் திரு அவை வழி நடத்தணும் இல்லை, சின்ன பிறந்த அந்த ஞானஸ்நானம் வாங்கின குழந்தையிலிருந்து எல்லாருக்கும் திரு தந்தை வரைக்கும் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் திரு அவையை கட்டி எழுப்ப முடியும். இதுதான் இயேசு விரும்புகிற ஒரு திரு அவைன்னு எல்லாருமே இன்க்ளூட் பண்றாரு. இதுல யாருமே வித்தியாசம், பெண்கள் வேண்டாம், சிறுவர்கள் வேண்டாம், வயதானவங்க வேண்டாம், இல்லை, எல்லாமே சினடல் சர்ச் இல்லையா, எல்லாருமே வேணும், ஒருங்கிணைந்து பயணிக்கிற ஒரு பயணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கருத்து மிக சிறந்த ஒரு கருத்தாக இருந்தது. சிறப்பாக இந்த யூபிலி ஆண்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எதிர்நோக்கின் திருப்பயணிகள் இந்த ஒரு கருத்தை முன்வைத்து நாம் எல்லாம் எதிர்நோக்கி பயணிக்கிறோம். எதிர்நோக்கு ஒருபொழுதும் நம்மை வீணாக்காது, அதை கொடுக்காமல் செல்லாது. ஆ நம்புகிற பொழுது நமக்கு அது கிடைக்கும் என்ற ஒரு செய்தியை இந்த ஜூபிலி ஆண்டிலே அழகான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அழகான அந்த செய்திகளை அவர் படிக்கிற பொழுது எல்லாருக்கும் இது பெரிய சான்று பகரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இப்படி யூபிலி ஆண்டிலே கூட திருப்பயணிகளாக நம்பிக்கையோடு நம்பிக்கையில் நங்கூரம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி திருத்தந்தை இந்த யூபிலி ஆண்டை தொடங்கியிருக்கிறார். இவ்வாறாக இந்த யூபிலி ஆண்டிலே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் பயணிக்க வேண்டும் என்று திருத்தந்தை விரும்பிய இந்த ஆண்டை எதிர்நோக்கின் திருப்பயணிகள் ஆண்டாக அறிவித்து பயணித்து செய்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களை, இப்படி அவர் எழுதிய ஒவ்வொரு கடிதங்களும் ஒவ்வொரு என்சைக்ளோபீடியா லெட்டர்ஸ் எல்லாமே நம் வாழ்வை, இந்த நற்செய்தியை, மகிழ்வின் நற்செய்தியாக பார்க்க வேண்டும், இந்த நற்செய்தியை வாழ வேண்டும் என்று சொல்லியே எல்லா கடிதங்களும் அமைந்திருக்கிறது. இது மட்டும் கிடையாது, அவர் ஒரு சில நல்ல பண்புகளையும் ஒரு சில பக்தி முயற்சிகளையுமே திரு அவைக்கு கொண்டு வந்திருக்கிறார். உறங்கும் யோசேப்பு என்ற அந்த ஒரு சிறப்பான ஒரு கருத்தை வைத்து அந்த இதை தொடங்கி இருக்கிறார். இப்படி பிரியமானவர்களை, அவருடைய வாழ்க்கையிலே பல நன்மைகளை மக்களுக்காக செய்திருக்கிறார். நடந்து போவார், ஏழைகளை கண்டால் அப்படியே அரவணைத்துக் கொள்வார், ஊனமுற்ற குழந்தைகளை அள்ளி அப்படியே அணைத்து முத்தமிடுவார், நடந்து தான் போவார், எல்லா நாட்டுக்கும் போவார். போர் நடக்குதுங்க, அந்த போரை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு தலைவன் காலில் விழுந்து தயவுசெய்து நிறுத்துங்கன்னு கேட்கிறாரு. இதெல்லாம் எதை குறிக்கிறது? அதாவது தேவையா அவருக்கு? திருத்தந்தை அப்படியே அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு ஆர்டர் போட்டு உட்காந்துட்டு இருக்கலாம் இல்லையா? இவரா இறங்கி போறார், ஒவ்வொரு நாட்டுக்கா போறார், போய் அவர்கிட்ட கெஞ்சி கேட்கிறாரு, சண்டை வேண்டாம், நிம்மதியா இருங்க அப்படின்னு. அப்ப அந்த திருத்தந்தையினுடைய ட்விட்டர் செய்தியில இதுதான் ஒவ்வொரு மாதமுமே அந்த அமைதிக்காக, உலக அமைதிக்காக, நாடுகளில் சமாதானம் கிடைப்பதற்காகவே அந்த திருத்தந்தை ட்விட்டர்ல அதிகமான செய்திகள் இருக்கும். அதே போல ரெஃப்யூஜஸ், புலம்பெயர்ந்தவர்கள், வேறு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்தவங்க, அவங்களுக்காக ஒவ்வொரு நாளுமே ஜெபிப்பாரு, அவர்களை அரவணைக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்வார். அப்ப திருத்தந்தையுடைய நோக்கம் என்ன? உலகத்தில் இருக்க எல்லாருமே சகோதரன் சகோதரி, கடவுளுடைய பிள்ளைகள், அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அன்பு செய்யப்பட வேண்டும். இதுதான் அவருடைய உயர்ந்த எண்ணமாக, நோக்கமாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, சிறப்பாக இன்று அவருடைய உடலானது அஹ், இறுதி சடங்குக்கு கொண்டு செல்கிறார்கள். அந்த இறுதி சடங்கு வேளை நாம் இவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக சிறப்பாக ஜெபிப்போம். இந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் விட்டு சென்ற நல்ல விழுமியமங்களை, நல்ல கருத்துக்களை, நல்ல செய்திகளை உள்வாங்கி நாம் அவரை போன்று அவர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து உள்வாங்கி செய்ய நல்ல ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ சிறப்பாக இந்த நாட்களிலே இறைவிடம் வேண்டுவோம். நிச்சயமாக நமது திருத்தந்தை அவருடைய பிரான்சிஸ் அவருடைய ஆன்மா இறைவனுடைய விண்ணகத்திலே இளைப்பாறும், அங்கிருந்து நமக்காக அவர் பரிந்து பேசுவார் என்று நம்புவோம். நம்பிக்கையோடு இந்த திருத்தந்தைக்கு பிரியா விடை சொல்லி அவருக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். விண்ணக வாழ்வு நிரந்தரமாகட்டும். ஆமென்.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள், இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.